அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய இந்த 7 மாதம் நான் பட்ட கஷ்டம் அல்ஹம்துலில்லாஹ் என் இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் யூடியூப்பில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். யூடியூப் பணம் வாங்குறது ரொம்ப கடினம் அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள் மக்களே, யூடியூப்லேருந்து பணம் அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு. இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல. மக்களாகிய நீங்களும் இறைவன் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு கொடுத்த அருளும் யூடியூப்லேருந்து எனக்காக இந்த வீடியோ போட்ட அனைத்து இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ண யூடியூப் இல்லாட்டி போனால் சுத்தமாக என்னால் சம்பாரிச்சிருக்க முடியாது. மெயின் காரணம் அதுதான். அதில் வீடியோ போட்டதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் பார்த்தாங்க. அதனால் யூடியூப்க்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி. அதுக்கப்புறம் பார்த்த மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. 7 மாதம் என்னுடைய கடின உழைப்பு. இதில் என்னுடைய ஓன் காசும் இருக்குது, சூப்பர் thanks மூலிமா நான் போட்டுக்கிட்ட காசும் இருக்குது. யூடியூப்பு எனக்கு கொஞ்சம் ஒரு 1/4% யூடியூப்புனா 3/4% என்னுடைய காசு அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த பேமெண்ட்டில் தான் இதை என்னுடைய உழைப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுவாக அல்ஹம்துலில்லாஹ் நான் இதை பார்த்துருக்கேன். ஏன்னா உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் இது ரொம்ப ஆச்சரியம். இது வருமா வராதாண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இது பண்ணிட்டாங்க. 21 to 26லாம் 20 நேற்று தான் வந்துச்சு. நேற்று நைட்டு அல்ஹம்துலில்லாஹ் வந்துச்சு. ரொம்ப நன்றி மக்களே. அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. இந்த வீடியோ இன்ஷால்லா பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுங்க. வீடியோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்மையான காரியத்தை அல்ஹம்துலில்லாஹ் ஏவுறேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த பணத்தில் மக்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஆனால் அந்த வீடியோ மூலியமாக காட்டுறதுக்கு எனக்கு தர்மம் பண்ணாலே மறைவாக பண்ணால் தான் எனக்கு தோணும். ஏன்னா என் இறைவன் பார்த்தா போதும் அப்படின்ட்டு. இருந்தாலும் மற்றவங்க பார்க்குற மாதிரி பண்ணணும்னா பெருமைக்காக தான் பண்ணலாம். ஏன்னா என்னைய நான் கொடுக்கறத பார்த்து மற்றவங்க இதை ஃபாலோ பண்ணாலும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு சந்தோஷம்தான். எப்போவுமே பெருமைங்கிறது அல்லாஹ்வுடைய கீழாடை. அப்படி இருக்கும் பொழுது நான் பெருமைப்பட மாட்டேன். என் இறைவனுக்காக மட்டும்தான் ஒரு செயலை நான் செய்யுவேனே வழிய எனக்கு என் இறைவன் கொடுத்த பொக்கிஷம் தான் இந்த பணம். மாஷா அல்லாஹ் கண்டிப்பாக நான் இதில் ஒரு அமௌண்ட்டை தர்மத்துக்கு ஒதுக்குவேன் கண்டிப்பாக. என்கிட்ட இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு செய்ய தோணும், இல்லாதப்பையும் எனக்கு செய்ய தோணும். அல்லாஹ் என்னை ஓரளவு ஓரளவு பொருளுக்காக யாருக்கிட்டையும் கையேந்தாமல், பணத்துக்காகவும் யாருக்கிட்டையும் கையேந்தாமல் அளவோடு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த பணத்தை ஏழைகளுக்கு தர்மம் பண்ணுவேன், எனக்கும் வச்சுப்பேன். இது என்னுடைய ஓன் காசும் இருக்குது, அதனால எனக்கும் வச்சுப்பேன். அடுத்த பேமெண்ட்டு கண்டிப்பாக இது யூடியூப் கொடுக்குற காசு தான். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவும் நான் போடுறேன். வந்துச்சுன்னா இப்போ தான் டாலர் ஏறிக்கிட்டு இருக்கு, ஒரு $40 ஏறி இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். $100 ஏறினா தான் ரீச் ஆகும். அதுவும் ஏப்ரல் மாதம் மே மாதம் தான் வரும். அப்படி இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நான் சந்தோஷப்படுற மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் பார்க்குற மக்கள், எனக்காக சப்போர்ட் பண்ண மக்கள், இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், சில சில பேர்லாம் ரொம்ப வயிறு எரிஞ்சு ரொம்ப பேட் கமெண்ட்லாம் போட்ட மனிதர்கள், பரவாயில்ல, இருந்தாலும் எனக்காக துவா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன். பணத்துக்காக நீங்கள் நினச்சாலும் பரவாயில்ல, யூடியூப் கொடுக்குற காசை வேணான்னு சொல்ல முடியாது, வாங்கிக்க தான் வேணும். அதனால் பணத்துக்காக தான் நீ வீடியோ போட்டேன்னு சில மனிதர்கள் கெட்ட எண்ணத்தில் பேசுனா அவங்களுடைய பொறுமைன்னு நினச்சிக்கிட்டு, உங்கள் பொறுமை பொறுமை அல்லாஹ் எனக்கு இன்னும் செல்வத்தை தான் கொடுப்பான். அதனால் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படல. நல்ல உள்ளங்கள் மட்டும் அல்ஹம்துலில்லாஹ் துவா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் சந்தோஷமாக இருங்க, நானும் சந்தோஷமாக இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.